அருமையானவர்களே, கொடுக்கல் வாங்கல்ல அடுத்தவர்களுடைய பொருளை அவர்களுடைய விருப்பம், அவர்களது அனுமதி இல்லாம உபயோகிக்க கூடாது. எந்த அளவுக்கு கணவனுடைய அனுமதி இல்லாம மனைவி எந்த பொருளையும் தர்மம் செய்யக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா தஸத்தக் இம்ரஅத்துன் இல்லா பிஇத்னி ஸௌஜிஹா. கணவனுடைய அனுமதி இல்லாமல் மனைவி தர்மம் செய்யக்கூடாது. தர்மம்னா எந்த மாதிரி தர்மம்? வீட்டு முன்னால யாசகர்கள் வர்றாங்க, அவர்களுக்கு கொஞ்சம் காசு கொடுக்குறோம், அதெல்லாம் 5 ரூபா 10 ரூபா கொடுக்கலாம். பெரிய பெரிய தர்மங்கள் செலவுகள் ஒரு 1000 2000 கணவர் வீட்டில் இல்லை வந்து கேட்குறாங்க, கொடுக்கலாமா? கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தா அந்த பெண்ணுக்கு என்னங்க, அது என்னங்க அனுமதி இல்லை, அந்த பெண் குற்றவாளி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கணவனுடைய செல்வத்தை பேணுவது கடமைன்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஜனாசா, ஒரு மையத்துக்கு சென்றிருந்தாங்க. சென்று வரக்கூடிய நேரத்தில் அந்த பகுதியில் இருந்த ஒரு பெண்மணி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வீட்டுக்கு விருந்துக்கு அழைக்கிறாங்க. பெருமானாரும் தோழர்களோடு அந்த வீட்டுக்கு வந்தாங்க. உட்கார்ந்து சாப்பிட போனாங்க. அந்த அம்மா ஆட்டு இறைச்சி சமைச்சு வச்சிருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயில போட்டு மெல்றாங்க, மெல்ல முடியல, துப்பிட்டாங்க. எல்லாரையும் சொல்லிட்டாங்க, இந்த ஆட்டு இறைச்சி யாரும் சாப்பிடாதீங்க, இது உரிமையாளர் அனுமதி இல்லாமல் பெறப்பட்ட ஆடு, உரிமையாளருடைய அனுமதி இல்லாமல் பெறப்பட்ட ஆடுன்னு சொல்லி. இப்ப விருந்துக்கு கூப்பிட்ட அம்மா ஏதாவது தப்பா பண்ணுச்சு? இல்லை. இங்கே தான் நமக்கு அழகான ஒரு படிப்பினை. அந்த அம்மா ஏமாத்தியா பெருமானாருக்கு விருந்து வச்சுது, அநியாயம் பண்ணி அடுத்தவர்களுடைய எதையாவது ஒரு பொருளை அபகரித்து திருடி விருந்து போட்டுச்சா? இல்லை. அந்த அம்மா பதறி போய் சொன்னாங்க, யார சொல்லலாம், நான் நீங்கள் வருவது தெரிந்து உங்களுக்கு விருந்தளிக்க ஆடு வாங்குறதற்காக என்னுடைய வேலைக்காரனை அனுப்புனேன். சந்தையில் ஆடு இல்லை. பக்கத்து வீட்டில் கேட்டு அனுப்புனா பக்கத்து வீட்டுக்காரர் இல்லை. அந்த அம்மாட்ட இந்த ஆட்டை விற்க முடியுமான்னு கேட்டேன். அந்த அம்மா தான் எனக்கு என்ன செய்தது, வித்தாங்க. அந்த அம்மா தான் எனக்கு வித்தாங்க. அந்த அம்மா தான் என்ன செஞ்சாங்க, வித்தாங்க எனக்கு. இப்ப நான் காசு கொடுத்து தானே வாங்கியிருக்கிறேன்னு சொன்னான். காசு கொடுத்து நான் வாங்கியிருக்கிறேன் என்று அந்த பெண்மணி சொன்னான். அப்ப நபிசுலாம் சொன்னாங்க, இங்க தாம்மா நீ தவறு செஞ்சுட்ட, நீ தவறு செய்யல, பக்கத்து வீட்டு பெண் தவறு செஞ்சுட்டாங்க. இந்த ஆடு அவருடைய கணவருக்குரியது. ஆடுங்கிறது ஒரு பெரிய செல்வம். கணவர் ஊர்ல இல்லை, ஊர்ல இல்லாத கணவனுடைய ஆட்டை கணவரிடம் கேட்காமல் அந்த அம்மா உனக்கு வித்தது தவறுன்னு சொன்னான். கணவனுடைய பொருளை கணவன்கிட்ட கேட்காம உனக்கு வித்தாங்களே, அது தவறு. எனவே இந்த ஆட்டிறைச்சியை சாப்பிடக்கூடாது, நீயும் சாப்பிடாத சொன்னாங்க. இதை மதீனாவில் உள்ள ஏழை கைதிகளுக்கு தர்மமாக சாப்பிட கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டான். அருமையானவர்களே, அடுத்தவருடைய பொருள், கணவனுடைய பொருளில் மனைவிக்கு உரிமை இல்லை. அதிகமாக அதை என்ன செய்யக்கூடாது, சின்ன சின்ன செலவுகள் செய்யலாம். வீட்டு செலவுக்கும் தர்றாங்க, அதை செலவு செய்யலாம். அளவுக்கு அதிகமான வீண் விரயங்கள் செய்யக்கூடாது. இக்காலத்து பெண்கள் கணவனுடைய செல்வத்தை எவ்வளவு உதாரித்தனமாக செலவு செய்யறாங்க. அடிப்படை தேவைகள் இல்லாத வாங்கக்கூடிய, இப்ப நாங்க பார்க்கக்கூடிய பொருள், ஆசைப்படக்கூடிய பொருள் எல்லாத்தையும் வாங்குறது, எல்லாவற்றையும் வாங்கணும். கணவனுடைய பொருள்ல கொஞ்சம் கூட அக்கறை கிடையாது. இன்றைய ஆண்கள் எவ்வளவு சிரமப்பட்டு சம்பாதிக்கிறாங்க. நாட்டினுடைய சட்டங்கள், நெருக்கடிகள், அத்தனை வரிகள் இல்லையா, எவ்வளவு கடன்கள், எவ்வளவு அழுத்தங்கள். ராத்திரி பகலா சம்பாதிக்கிற பணத்தை இந்த பெண்கள் எவ்வளவு நாசமாக்குறாங்க. நான் சொல்றேன், வீட்டு செலவுக்கோ தன்னுடைய பிள்ளைகளுக்கு படிப்புக்கோ அந்த செலவு நான் சொல்லலை, அதெல்லாம் அடிப்படையான செலவு. அது கணவன் மீதுள்ள கடமை, அது கணவன் செய்யணும், ஒழுங்கா செய்யணும். அதை செய்யலைன்னா கணவன் குற்றவாளி. ஆனா அதுக்கு மேல பெண்கள் செய்யக்கூடிய இதோட தான் பெண்கள் நிறுத்துறாங்களா? எவ்வளவு ஆடைகள் ட்ரெஸ் வச்சிருந்தாலும் தேவையில்லாம ஆடைகள் வாங்குறது, தேவையில்லாம உடலுக்கு தேவையான அலங்கார பொருள்கள், எவ்வளவு நகை பல வருஷங்களா பல மாதங்களா போடாம பூட்டி வச்சிருப்பாங்க, தேவையில்லாம ஏதாவது ஒரு கிராம் 2 கிராம்ல வாங்குறது. கணவன்மார் எல்லாருமே சம்மதம் வந்து சந்தோஷத்திலே கொடுக்குறாங்க. வழி இல்லை, என்ன செய்யறது, வீட்டில் சோறு கிடைக்கணுமே, இல்லை அவர்கிட்ட கேட்டு தான் செஞ்சேன். எத்தனை கணவன் ஒழுங்கா சந்தோஷமா அனுமதி கொடுத்தான், நீ போய் வாங்கிக்கமா தாய் என்ன வேணாலும், எனக்கு திட்டு இல்லாமல் இருக்குன்னா சரி போ அப்படி சொல்றவன் தான் அதிகமே தவிர, அப்போ இப்போ கணவன்மாருடைய செல்வங்களை ஊதாரித்தனமாக செலவு செய்யக்கூடிய விஷயத்துல கவனம் வேண்டும். தர்மமே செய்யக்கூடாதுன்னு சொன்னான். கணவன்ட்ட அனுமதி கேட்காம தர்மம் செய்யக்கூடாது. அப்ப அடுத்தவருடைய பொருளை பயன்படுத்துவதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு பேணுதலை நமக்கு சொல்லித் தந்தாங்க.